இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
சென்னையில் நடந்த தக் லைஃப் படத்தின் அறிமுக நிகழ்ச்சியில் பங்கேற்ற கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாரை புகழ்வதற்காக தமிழில் இருந்து பிரிந்ததுதான் கன்னடம், நாமெல்லாம் ஒரே குடும்பம் என்ற ரீதியில் கமல்ஹாசன் பேசிய இந்த பேச்சுத்தான் சர்ச்சையாக மாறியது.
அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
கமல் கன்னட மொழியை அவமதித்து விட்டதாக கூறி கன்னட அமைப்புகள் போராட்டங்கள் நடத்தி கமல் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தின. கன்னட திரைப்பட வர்த்தக சபையும் கமல் மன்னிப்பு கேட்டால்தான் கர்நாடகாவில் அவரது தக் லைஃப் திரைப்படம் வெளியாகும் என்று போர்க்கொடி உயர்த்தின. தக் லைஃப் படம் வருகிற 5ஆம் தேதி உலகெங்கும் வெளியாக இருக்கும் நிலையில் கர்நாடகாவில் தனது படத்தை வெளியிட அனுமதிக்க கோரி தயாரிப்பாளரான கமல்ஹாசன் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை நாடினார். இந்த மனுவை விசாரித்த அந்த மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி, தமிழில் இருந்து கன்னட மொழி பிறந்தது என எந்த அடிப்படையில் பேசினீர்கள்? நீங்கள் வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் வல்லுநரா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். கமல்ஹாசன் பேச்சால் சமூக நல்லிணக்கத்திற்கு பாதிப்பும் அமைதியின்மையும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த நீதிபதி, கமல்ஹாசனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்றும் கமல் மன்னிப்பு கேட்பது மட்டுமே இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்று கூறி அதற்கு சில மணி நேரங்களை கெடுவாகவும் விதித்தார். மீண்டும் இந்த வழக்கு மதியம் 2:30 மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கமல்ஹாசன் கர்நாடக திரைப்பட வர்த்தக சபைக்கு தனது பாணியில் எழுதியிருந்த விளக்க கடிதம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கன்னட மொழி மீதான தனது காதலை வெளிப்படுத்தி தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டதாகவும் தமிழும் கன்னடமும் ஒரே குடும்பம் என்பதை வெளிப்படுத்தவே அப்படி பேசினேன், கன்னட மொழியை சிறுமைப்படுத்த வேண்டும் என்று பேசவில்லை என்று கமல் தெரிவித்திருந்தார். தனது பேச்சால் சிவராஜ்குமாருக்கு ஏற்பட்ட தர்ம சங்கடத்திற்கு வருந்துகிறேன் என்று தெரிவித்த கமல், பதற்றத்தை ஏற்படுத்தவோ சமூக நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காகவோ அப்படி பேசவில்லை என்று கன்னட மொழி மீதான காதலை விளக்கியிருந்தார். இதனை படித்து பார்த்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள், கமல்ஹாசன் கன்னட மொழியை மதிப்பதாக கூறுவதை ஏற்கிறோம், சுற்றி வளைத்து கூறப்பட்டுள்ள இந்த அறிக்கையை கண்டு திகைத்து போன நீதிபதி, ஒரு இடத்தில் கூட மன்னிப்பு என்ற வார்த்தையே வரவில்லையே என்றும் மன்னிப்பு கேட்பதில் கமலுக்கு என்ன ஈகோ வேண்டி இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பினர்.
தவறு செய்தால் மட்டுமே மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு எப்படி மன்னிப்பு கேட்பது என்று கமல்ஹாசன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்க மறுத்ததோடு கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தின் வெளியீட்டையும் தள்ளி வைப்பதாக கமல்ஹாசன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பாலிமர் செய்திகளுக்காக பெங்களூரு செய்தியாளர் வாசு மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.